Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். கேரளாவில் மலப்புரம், கோட்டையம், வயநாடு உள்ளிட்ட 10 மலப்புரம், கோட்டையம், வயநாடு உள்ளிட்ட 10 மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். திருவனந்தபுரம், பட்டினத்தார், கொல்லம் மாவட்டங்களுக்கு மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதை பற்றி முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக ரமேஷ்குமார் இணைந்துள்ளார். முழுமையான விவரம் பதிவு பண்ணுங்க.
ரேஷ்மா, கேரளாவை பொறுத்த அளவில் கடந்த சில நாட்களாக தென்மேற்கு பருவமழையின் நான்காவது கட்டமாக தீவிரமாக பெய்து வருகிறது. இந்த நிலையில் வங்கக்கடலில் அடுத்த 24 மணி நேரத்தில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக இருப்பதாகவும் வானிலை மையம் தெரிவித்திருக்கின்றன. இதனைத் தொடர்ந்து கேரளாவை பொறுத்த அளவில் கடந்த 2 தினங்களாக கனமழை என்பது நீடித்து வருகிறது. ஏற்கனவே நேற்றைய தினம் ரெட் அலர்ட் எச்சரிக்கை என்பது ஒரு சில மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கிற நிலையில் இன்றைய தினமும் மழை என்பது கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாகவும் அதனால் காசர்கோடு, மலப்புரம், தொடர்ச்சியாக கண்ணூர், கோழிக்கோடு, திருச்சூர், கோட்டயம், பாலக்காடு, வயநாடு, கண்ணூர் மற்றும் காசர்கோடு மாவட்டங்களுக்கு இன்றைய தினம் ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கின்றன. மேலும் திருவனந்தபுரம் மற்றும் கொல்லம், பத்தனம்திட்டா, ஆலப்புழா மாவட்டங்களுக்கு மஞ்சள் அலர்ட் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கின்றன. இது மட்டுமின்றி மலையோர பகுதிகளில் தொடர்ச்சியாக கனமழை பெய்யும், அதே போன்று தனிமைப்பட்ட இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. தொடர்ச்சியாக கேரளா கடல் பகுதியை பொறுத்த அளவில் கடல் ஆக்ரோஷமாக கடல் அலை எழும் எனவும் இதனால் மீனவர்கள் மீன்பிடிக்க செல்லக்கூடாது எனவும் வானிலை மையம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றன. தொடர்ச்சியாக மாநிலத்தை பொறுத்த அளவில் கனமழை என்பது தீவிரமாக பெய்து வருகிறது. வயநாடு, இடுக்கி உள்ளிட்ட பல பகுதிகளில் நிலச்சரிவு என்பது ஏற்பட்டிருக்கின்றன. இதனைத் தொடர்ந்து கோழிக்கோடு மாவட்டத்திலும் சரிதான், அதே போன்று வயநாடு மாவட்டத்திற்கும் இன்றைய தினம் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டிருக்கின்றன. கோழிக்கோடு மாவட்டத்தை பொறுத்த அளவில் நிவாரண முகாம்களாக செயல்படும் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை என்பது வழங்கப்பட்டிருக்கின்றன. வயநாடு மாவட்டத்தை பொறுத்த அளவில் அனைத்து பள்ளி கல்லூரிகளுக்கும் விடுமுறை அளித்து மாவட்ட ஆட்சியாளர்கள் உத்தரவு என்பது பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றன. தொடர்ச்சியாக மழை என்பது நீடித்து வரும் நிலையில் மக்களின் இயல்பு வாழ்க்கை என்பது மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்றே கூற வேண்டும். ஏனென்றால் பல பகுதிகளில், தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் என்பது தேங்கியிருக்கும் ஒரு நிலை பார்க்க முடிகிறது. அதே போன்று ஒவ்வொரு அணைகளும் சரிதான், அதே போன்று நீர்நிலைகளுக்கும் தண்ணீர் வரத்து என்பது அதிகரித்துக் கொண்டிருக்கின்றன.
இதனால் ஒட்டுமொத்தமாக கேரளாவில் மழை நீடித்து வருகிறது. ஒருபுறம் தென்மேற்கு பருவமழையும் சரிதான், மறுபுறம் வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள அந்த குறைந்த காற்றழுத்த நிலை மைய காரணமாகவும் தொடர்ச்சியாக மழை என்பது நீடித்து வருவதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை என்பது மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறது. ரோஸ்மா.
கேரளாவில் கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கை பற்றின முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ரமேஷ்குமார்.